இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Virudhunagar மாவட்டம் திருச்சுழி அருகே தொட்டியான்குளத்தில் அரசு மதுபான கடையை பூட்டிவிட்டு கிளம்பிய ஊழியர்களை கத்தியை காட்டி மிரட்டி ஒரு லட்சம் ரொக்கத்தை பறித்துச் சென்ற முகமூடி கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் இருக்க ஊழியர்களின் செல்போனை வாங்கி உடைத்துவிட்டு தப்பியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திருச்சுழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.